இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமால முதல் முறையா ஒரு இயக்குனர் திரைக்கதை மற்றும் இயக்கத்துக்காக தேசிய விருது வாங்கினது காதல் கோட்டை படத்துக்காக இயக்குனர் அகத்தியன் தான். தமிழ் சினிமால தொண்ணூறுகள் முழுக்க காதல் கதைகளுக்கான காலமா அமைஞ்சிருந்தது. இவருக்கு கனி, விஜயலட்சுமி மற்றும் நிரஞ்சனா ஆகிய மூன்று மகள்கள் இருக்காங்க. இயக்குனர் அகத்தியனோட மூத்த மகளான கனி இயக்குனர் திரு அப்படின்றவரையும், இரண்டாவது மகளான விஜயலட்சுமி இயக்குனர் ஃபெரோஸ் அப்படின்றவரையும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவருடைய மூன்றாவது மகளான நிரஞ்சனிக்கும் இயக்குனர் தேசிங்கு பெரியசாமிக்கும் திருமணம் நடைபெற்றிருந்தது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இயக்குனர் அகத்தியனோட மூன்று மருமகன்களும் இயக்குனர் அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒற்றுமையா கோலிவுட்ல பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டு படம் மூலமா ரசிகர்கள் மத்தியில பிரபலமானவர் நடிகை விஜயலட்சுமி. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அஞ்சாதே, சரோஜா, அதே நேரம் அதே இடம், பிரியாணி போன்ற பல திரைப்படங்களை நடிச்சு அசத்தியிருக்காங்க. அதே நேரம் அதே இடம் திரைப்படத்துல இவங்க படு கவர்ச்சியா நடிச்சு ரசிகர்கள் மத்தியில மேலும் பிரபலமானாங்க. இந்த நிலையில பேட்டி ஒண்ணுத்துல பேசின இயக்குனர் அகத்தியன், சினிமா நண்பர்கள் இல்லாததுக்கு காரணம் நட்பு அப்படின்னா நண்பர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வர வேண்டியிருக்கும். எனக்கு மூன்று பெண் குழந்தைகள், அதனால அவங்களுக்கு சுதந்திரம் வேணும். ஆண் நண்பர்களை கூட்டிட்டு வந்தா அவங்களுக்கு சிரமமா இருக்கும். நான் பெரிய வீட்டுல வசிக்கல, சின்ன வீடு அப்பார்ட்மெண்ட் தான் வசிச்சோம். அம்மா இல்லாத பிள்ளைங்க, அதனாலதான் நட்பு வட்டாரத்தை குறைச்சிக்கிட்டேன் அப்படின்னு பேசியிருக்காரு. இவர் இப்போ தற்பொழுது சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர மூன்று முடிச்சு சீரியல்ல வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.